இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முன்னாள் பஞ்சாயத்து உறுப்பினரை துப்பாக்கி முனையில் பாலியல் வன்கொடுமை செய்ததாக பிரிஜ்வல் மீது புதிய வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கர்நாடக ஜேடிசி எம்பி பிரிஜ்வல் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோக்கள் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவர் தலைமறைவாக இருக்கிறார். அவருக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஹாசனைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான ஒரு முன்னாள் பஞ்சாயத்து உறுப்பினர் புதிய புகார் கொடுத்துள்ளார். அந்த புகாரில் மூன்று ஆண்டுகளுக்கு முன் எனக்கு தெரிந்த மாணவிகள் இரண்டு பேரை கல்லூரியில் சேர்க்க உதவுமாறு பிரிஜ்வல் ரேவண்ணாவை சந்திக்கச் சென்றேன். அப்போது அவர் படுக்கை அறைக்கு அழைத்துச் சென்று துப்பாக்கி முனையில் என்னை பாலியல் வன்கொடுமை செய்தார். அதனை வீடியோவாக எடுத்து வைத்துக்கொண்டு அதனை இணையத்தில் வெளியிடுவதாக மிரட்டினார். இவ்வாறு மிரட்டி என்னை மூன்று ஆண்டுகளாக பாலியல் வன்கொடுமை செய்தார் என்று தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஹாசன் போலீசார் பிரிஜ்வல் ரேவண்ணா மீது பாலியல் வன்கொடுமை உட்பட எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே பிரிஜ்வல் ரேவண்ணா மீது ஏற்கனவே புகார் கொடுத்திருந்த இருபத்தி ஐந்து வயது பெண்ணை கடத்தியதாக பிரிஜ்வலின் தந்தையும் எம்எல்ஏவுமான ரேவண்ணா மீது பாதிக்கப்பட்ட பெண்ணின் தாயார் புகார் கொடுத்தார். இதையடுத்து அந்த பெண்ணை மீட்ட காவல்துறை ரேவண்ணா மீதும் மாஜாதா நிர்வாகி சதீஷ் பாவண்ணா மீதும் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அந்த பெண் கொடுத்த வாக்குமூலத்தில் ரேவண்ணாவும் மாஜாதா நிர்வாகி சதீஷ் பாவண்ணாவும் என்னை செல்போனில் தொடர்பு கொண்டு மிரட்டினர். பிரிஜ்வல் மீதான வழக்கை திரும்ப பெறுமாறு கொலை மிரட்டல் விடுத்தனர். இதற்கு மறுப்பு தெரிவித்ததால் சதீஷ் பாவண்ணா என்னை அவரது காரில் மைசூருக்கு கடத்திச் சென்றார் என கூறியுள்ளார்.